அடுத்தது உறவின் மொழி தலைப்பு. அகல்யா மேடம் வாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வெண்முரசு குழு வாசிப்புல மூன்றாவது நாவலை நம்ம முடிச்சிருக்கோம். அதுல நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உறவின் மொழி. இந்த மகாபாரதம் அப்படிங்கிறதே வந்து சுருக்கமா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பங்காளி சண்டை. ஸோ பேஸ்மெண்டான ஒரு உறவு அப்படிங்கிறது இதுல வந்து அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு உறவு. அடுத்ததாக இந்த வண்ணக்கடல்ல நம்ம பார்க்குற உறவுகள்ல வந்து தந்தை மகன் உறவு, தாய் மகன் அவங்களுக்கு இடையான உறவு, கணவன் மனைவி அவங்களுக்கு இடையான உறவாக ஒரு 4 வகையா பிரிச்சு வச்சிருக்கோம். இதுல முதலாவதான அண்ணன் தம்பி உறவு அப்படிங்கிறத பத்தி சொல்லணும் அப்படின்னா, அந்த துரியோதனன் அப்படிங்கிற கௌரவர்களில் மூத்தவரான துரியோதனன் அவருடைய தம்பிகள் அவங்களுக்கு இடையேயான ஒரு உறவு. இதுல அந்த முதலாவது தம்பியான துச்சாதனன் வந்து எல்லா நேரங்கள்லயுமே தன்னுடைய சகோதரனுக்கு நிழலாவே இருக்கிறத நம்ம வந்து சென்ற நாவல்லையும் பார்த்தோம், இந்த நாவல்லையுமே பார்க்க முடியுது. அந்த அண்ணனை விட்டு நீங்காம எப்போதுமே அந்த அண்ணன் கூடவே ஒரு பயணிக்கிற ஒரு தம்பியாக பாக்குறோம். அதே மாதிரி நான் பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஒரு சிறு சிறு சஞ்சலங்கள் துரியோதனன் மனசுலயும் பீமன் மனசுலயும் இருந்தாலும் ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. அந்த பாசப்பிணைப்பு இப்படி இருந்தவங்களா பின்னாடி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க ரெண்டு பேரையுமே நமக்கு பிடிக்க வைக்கிற மாதிரியாக இருந்தது அந்த அத்தியாயங்கள்லாம். அவங்க ரெண்டு பேருக்கான பாசப்பிணைப்பு, ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்ல தன்னையே பாக்குற மாதிரி ஒரு ஆடிப்பாவை போலதான் அவங்க ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. ரெண்டு பேருடைய உடல் அமைப்பு, அந்த தோள் வலிமை எல்லாமே ஒரே மாதிரி இருந்திருக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. துரியோதனன் வந்து துச்சாதனனை விடவும் பீமன் மேல அந்த அளவுக்கு ஒரு பாசம். ஒன்னா சாப்பிடுறது, ஒன்னா விளையாடுறது, ஒன்னா பேசிட்டு இருக்கிறது, ஒன்றாகவே படுத்து உறங்குற வரைக்கும் அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஆயிடுறாங்க. பாக்குறவங்க எல்லாம் கூட பீமனை வந்து வெண்ணிற துரியோதனன் அப்படின்னும் துரியோதனனை கருநிற பீமன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு அந்த அண்ணன் தம்பி உறவுல அந்த அளவுக்கு திளைத்து இருக்கிறாங்க. பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாருமே ஒன்னா கிருபர்கிட்ட படைக்கல பயிற்சி எடுத்துக்கொள்ளும் போதும் சரி, எல்லாருமே ஒன்றாக சிரித்து விளையாடும் போதும் அதெல்லாம் பார்க்கக்கூடிய திருதராஷ்டிரனுக்கும் ரொம்பவே மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களுடைய பேச்சு, சிரிப்பொலி, சத்தங்கள்லாம் கேட்கும் போது அந்த அவர் தம்பி மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாரோ அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளும் தன்னுடைய தம்பியினுடைய குழந்தைகளும் அந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்காங்க அப்படிங்கறத நினைச்சு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே மாதிரி குந்தியும் கூட அந்த கௌரவர்களையும் பாண்டவர்களையும் ஒன்றாக அமர வைத்து உணவு பரிமாறுறாங்க. அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பாகுபாடும் இல்லாம, கௌரவர்கள் பாண்டவர்கள் பாகுபாடு இல்லாமையே ஒரு நல்ல ஒரு அண்ணன் தம்பி உறவாகவே அது இருந்திருக்கு. இந்த கௌரவர்கள் எல்லாருக்குமே அந்த பாண்டவர்கள்லயுமே பீமனை தான் ரொம்ப பிடிக்குமா.
ஏன்னா அவர் தான் எப்ப பார்த்தாலும் அந்த பசங்க கூட விளையாடிக்கிட்டு அந்த பசங்களுக்கு ஒண்ணு ஒண்ணும் ஒரு கிழங்கு பறிச்சுட்டு வந்து கொடுக்கறது, ஒரு பழம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறது, சின்ன சின்ன விளையாட்டு காட்டி பயமுறுத்துறது, இந்த மாதிரி எனி டைமும் அந்த பசங்க கூடவே அந்த பீமன் தான் அவருடைய டைமை வந்து அதிகமா ஸ்பெண்ட் பண்ணுவாரு. துரியோதனும் தன்னுடைய சகோதரர்களை வந்து அவருடைய குழந்தைகளாகவே பாவிக்கிறார். சின்ன சின்ன குழந்தைங்களா, இவர் ரொம்ப வயசானவரா இருப்பாரு. குழந்தைங்க எல்லாம் மத்த தம்பிகள்லாம் வந்து ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும் போது தன்னுடைய குழந்தைங்க மாதிரி அந்த தம்பிகள் எல்லாம் அவர் பாக்குறாரு. அந்த அண்ணன் கிட்ட இருந்து தம்பி வந்து ஒரே ஒரு பழத்தை ஒரு தம்பி வாங்கிட்டா கூட மத்த சகோதரர்களுக்கு அது ஒரு பொறாமையா இருக்கும். இவன் மூத்தவர்கிட்ட இருந்து இவன் மட்டும் வாங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு ஒரு இடத்துல வந்து அவங்க அண்ணன் தம்பி பாசம் வந்து நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த கானாடல் நிகழ்வுக்கு அப்புறமா துரியோதனன் வந்து காணாம போயிட்டு திரும்பியும் வருவாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த துச்சாதனன் வந்து இன்னும் ரொம்ப கவனிப்போட தன்னுடைய மூத்தவரை வந்து ரொம்ப கவனிச்சுப்பாரு, கொஞ்சம் கூட அவரை விட்டு விலகாம. ஏன் அப்படின்னா அந்த துச்சாதனன் பிறந்தப்ப அவனை பத்தி அவன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியும் அவனுடைய தந்தை யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியும் அவங்க அம்மா வந்து தன்னுடைய தமையனை தான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் காமிச்சிருப்பாங்க. ஏன்னா தன்னை விடவும் தன்னுடைய தந்தையை விடவும் அவன் வந்து துரியோதனன் மேலதான் அதிக பாசமாக இருந்திருப்பான் அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி துரியோதனன் ஒவ்வொரு வாட்டி தன்னை தீண்டுனதை கூட வந்து அவன் ரொம்ப சந்தோஷமா மனசுக்குள்ள ஒரு பொக்கிஷமான நினைவாக அவன் வச்சிருப்பான். அண்ணனோட கை அவன் மேல பட்டதை கூட அவன் மனசுக்குள்ள ஒரு பொக்கிஷமா வச்சிருந்தான். அதனால கானாட நிகழ்வுக்கு அப்புறம் அவர் வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே அவரை வந்து அண்ணன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசுடைஞ்சு போயிருக்காரு, பழைய மாதிரி இல்ல அப்படி இருக்கும்போது அவரை ரொம்ப கண்காணிப்போட வச்சிட்டு இருக்காரு. அவனுடைய கரங்கள்ல ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் அவனால உற்று நோக்க முடியுது. முன்னாடி வந்து இடப்பக்கம் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும், இப்போ வந்து ரெண்டு பக்கமும் சரிநிகர் சமானமாக இருக்கக்கூடியவரை பாக்குறோங்கிற அளவுக்கு அந்த அண்ணனை வந்து அணு அணுவா ரசிச்சு புரிஞ்சு வச்சிருக்காரு அந்த தம்பி. அதே மாதிரி கௌரவர்களும் மூத்தவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்ட ஒரு தம்பிகளாகவே எல்லாரையும் பார்க்க முடியுது. அர்ஜுனனா இருந்தாலும் சரி, பீமனா இருந்தாலும் சரி, பீமனோட சொல்லுக்கு அர்ஜுனன் கட்டுப்படுறாரு, தர்மனோட சொல்லுக்கு பீமனும் அர்ஜுனனும் கட்டுப்படுறாங்க. அந்த அண்ணன் தம்பி உறவு அப்படிங்கிறது சிறப்பாக அமைந்திருந்தது. அடுத்ததாக தந்தைக்கும் மகனுக்குமான உறவுகளை பார்க்கிறோம் அப்படின்னா, முதலாவதாக பரத்வாஜருக்கும் துரோணருக்கும், அதே மாதிரி விடூகருக்கும் துரோணருக்கும் இடையேயான உறவு. இதுல துரோணரோட பிறப்பு அப்படிங்கிறது வந்து அந்த பரத்வாஜருக்கும் கிருதாஜி அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்குமாக பிறந்தவரா இருப்பாருங்க துரோணர். ஒரு 4 வருஷம் அவரை கண்ணுல காட்டாமே வச்சிருப்பாங்க. தந்தை கண் முன்னாடி கொண்டு வரவே மாட்டாங்க. தந்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த மிச்சம் இருக்கிற உணவை தான் அந்த விடூகர் எடுத்து துரோணருக்கு கொடுப்பாரு. அப்போ அது வந்து ஆசையா ஒரு அணில் வந்து ஒரு பழத்தை எடுத்து வச்சு கொறிக்கிற மாதிரி ரொம்ப ஆசையா அந்த அவர் மிச்சம் வச்சுட்டு போன சாப்பாடை வந்து தொட்டு தொட்டு பார்த்து அந்த தந்தையினுடைய பாசத்துக்கு ஏங்குற ஒரு குழந்தையா நம்ம துரோணரை இந்த இடத்துல பார்க்க முடியுது.
அதே மாதிரி அந்த தந்தைக்கு முன்னாடி கொண்டு வந்து இவனுக்கும் அந்த காயத்ரியை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு விடுகர் கொண்டு வந்து நிப்பாட்டும் போது மாணவர்கள் எல்லாருமே அவனை வந்து தள்ளிவிட முற்படுறாங்க. அவனை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்த தான் நினைக்கிறாங்க. அப்போ இவர் வந்து பரத்வாஜர் என்னதான் அவன் பிடிக்காத பையனாவே இருந்தாலும் அவனும் தந்தை வழியாக ஒரு அந்தணன் தான், அவனுக்கும் காயத்ரி சொல்றதுக்கு உரிமை உண்டு அப்படிங்கிற இடத்துல சொல்லுவாங்களே, தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் அப்படிங்கிற மாதிரி பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் அவன் தன்னோட பையன் அப்படிங்கிற இடத்த அந்த இடத்துல ஒரு உரிமை கொடுக்குறாரு அந்த இடத்துல. அப்ப தர்ப்பையை இழுக்க சொல்லும் போது அவன் ஆண் விஸ்வாமித்திர புல்லை எடுத்துருவான். அவன் தூக்கி வீசும் போது அந்த பறவை மேல பட்டு அந்த பறவை வந்து செத்து விழுந்துரும். அதை பார்த்தோன்னே இவனை தூக்கி அக்னிவேசர்கிட்ட அனுப்பிடுங்க, இவன் வந்து காயத்ரி சொல்றதுக்கு தயக்கு இல்லை, இவன் வந்து சத்திரியனா மாறக்கூடியவன் அப்படின்னு சொல்லி அங்க அனுப்பிடுவாரு. ரொம்ப வருத்தப்படுவாரு, தந்தை வந்து என்னை ஏத்துக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஏங்கி ஏங்கி ரொம்ப அழுவாரு. அப்பவும் தந்தை போற வழியிலே போவாரு. விடுகரும் அவரை கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப அழுவாரு. ஏன்னா அவர் தான் 4 வருஷமா பொத்தி பொத்தி அந்த பிள்ளைய பாதுகாத்து வளர்த்தவர். தாயும் இல்லாம தாயும் இறந்து போயிருப்பாங்க. சொந்த தந்தையுடைய பாசமும் கிடைக்காம அந்த குழந்தை ஏங்கும் போது விடுகர் தான் முழு தந்தையாவே அவனுக்கு வந்து இருந்திருப்பாரு. அப்போ மறைஞ்சிருந்து அந்த பரத்வாஜர் வந்து அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த காயத்ரிய தர்ப்பைக்குள்ள மறைஞ்சிருந்து அந்த துரோணர் வந்து அந்த உதட்டு அசைவு வச்சே கத்துக்குவாரு. திருப்பி துரோணர் வந்து அக்னிவேசர்கிட்ட விடுகர் அழைச்சிட்டு போயிட்டு கொண்டு விட்டுட்டு ரொம்ப கண்ணீர் மல்க சொல்வார், நான் நல்லபடியா இரு தம்பி, நான் ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை அமாவாசை அப்போ உன்னை வந்து பார்க்க வர்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல நீங்க வர வேண்டாம், ஏன்னா இத்தனை நாள் நீங்க வந்து என்ன நல்லபடியா பார்த்துட்டு இருந்தீங்க, நீங்க எவ்வளவோ எனக்கு சாப்பாடு கொடுத்துருக்கீங்க, உங்க மனசுலயும் என்னை வந்து உண்மையான மகனா நினைச்சுதான் என்னை எப்பயுமே மகனே மகனேன்னு தான் கூப்பிட்டுருக்கீங்க, அதுக்காக நான் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நன்றி கடன் பட்டவனா இருப்பேன், எப்போ நான் வந்து நீரள்ளி விட்டாலும் உங்களோட பெயரை உச்சரிக்காம இருக்க மாட்டேன், அதே மாதிரி இறுதி மூச்சின் போதும் நீங்க வந்து என்னுடைய பெயரை உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி பிற்காலங்கள்ல ஒரு தடவை துரோணர் வந்து அந்த அவருடைய விடுகருடைய இறுதி காலம் வரும்போது துரோணர் வந்து தன்னை அறியாமே ஒரு ஒரு மலர் ஒரு வனத்துக்குள்ள போவாரு. அப்போ வந்து இவர் துரோணரே அப்படின்னு சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அவருக்கு. அப்போ வந்து இவரும் அப்படியே கண் கலங்கி நிப்பாரு. ஏன்னா ஒரு உள்ளுணர்வு வந்து அவங்களுக்கு அவர் இறப்ப வந்து இவருக்கு காட்டுற மாதிரி இருக்கும். பிறகு வந்து அதே மாதிரி விடுகர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தியும் வரும். ஸோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் அவரும் வந்து அந்த விடுகரை வந்து தன்னுடைய தந்தையாகவே இவரும் பாவிச்சுட்டு இருந்தது பார்க்க முடியுது. அடுத்த தந்தை மகன் உறவு அப்படிங்கிறது தேரோட்டியான அதிரதனுக்கும் அந்த கர்ணனுக்கும் இடையேயான ஒரு உறவு.
அதிரதன் எப்பவுமே வந்து எப்படி சொல்றது, லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு கேரக்டர். அதுலயும் தன்னுடைய பையனான கர்ணன்ட்ட பேசும்போது எப்ப பார்த்தாலும் தன்னை பத்தி பெருமையாவே பேசிட்டே இருப்பார். நான் அப்படி செஞ்சேன், நான் இப்படி செஞ்சேன், நான் வந்து இத்தனை அரசர்கள் பேரை சடலமா சொல்வேன் அப்படின்ற மாதிரி தன்னை பத்தி பெருமையாவே பேசிட்டு இருப்பாரு. கர்ணனும் அவர்கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் இருப்பாரு. தன் தந்தையோட தோள் மேல தோள் கை போட்டு பேசுற அளவுக்கு ரெண்டு பேரும் வந்து அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸா இருப்பாங்க. கர்ணன் என்னதான் இவரை விட அவர் கர்ணனோட உடல் வாகுங்கிறது வந்து நல்ல உயரமா ஆஜான பாகுவா இருப்பாரு. அப்படியே இருந்தாலும் அந்த அதிரதனுக்கு வந்து கர்ணனை இவரே தன்னோட கையால குளிப்பாட்டி விடுறதுக்குலாம் ஒரு ஆசையா அதை வந்து தன் கைகளாலே அந்த பையனை நீராட்ட ஆசைப்படுவாரு. அதே மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் அங்கங்க சில சில பிரச்சனைகள், சில சில சச்சரவுகள்லாம் வரும்போது இவர் ஓடி போய் அங்க உள்ள அந்த வீரர்கள்ட்ட எல்லாம் என் பையனை விட்டுருங்க, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாமே நான் தான், எல்லாமே நான் தான் சொல்லி அந்த பையனை காப்பாத்தணும், அந்த பையனுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தந்தையாவே அவர் இருப்பாரு. அடுத்தது வந்து துரோணருக்கும் அஸ்வத்தாமனுக்கும் இடையேயான ஒரு உறவு. அதாவது துரோணருக்கு வந்து ஒரு 10 ஆண்டுகள் குழந்தை இல்லாம இருக்கும். அப்போ வந்து 10 வருஷம் கழிச்சு கிருபி வந்து கருவுற்று அந்த ஒரு ஆண் குழந்தை அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ஆண் குழந்தை வந்து பிறந்த ஒரு கையில கொடுக்கும்போது அவருக்கு வந்து வித்தியாசமான ஒரு ஃபீல் கிடைக்கும். தான் புதுசா பிறந்த மாதிரியே அவர் நினைப்பாரு. தன்னையே ஒரு புத்தம் புதிய ஆளா நினைப்பாரு. இனி நம்மளால வந்து எதுவுமே முடியாததுன்னு எதுவும் கிடையாது, நம்ம இனிமே புதுசா நம்ம லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் கிடைக்கும். குழந்தைய அந்த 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 பிரசவம் பார்த்த லேடி வந்து அந்த குழந்தைய கொண்டு வந்து கொடுக்கும்போது கூட இல்ல வேண்டாம் நான் போட்டுருவேன்னு பயப்படுவாரு. ஆனா அந்த லேடி என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா தந்தைகளுக்கும் இந்த பயம் இருக்கும், ஆனா எந்த தந்தையுமே இது வரைக்கும் கீழே போட்டதில்லை, நீங்க போட மாட்டீங்க, தைரியமா வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கணம் வந்து அவரு ரொம்ப சந்தோஷமா பெருமையா ஃபீல் பண்ணுவாரு. அவர் தான் அந்த குழந்தைக்கு அஸ்வத்தாமன் பேரு வச்சாரு. இப்போ அஸ்வத்தாமா அஸ்வத்தாமா அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்கும்போது தன்னுடைய வாழ்க்கையில இதை விட வேற ஒரு மந்திரம் இல்லை அப்படிங்கிறதையும் அவர் அப்பதான் உணர்ந்துக்கிறாரு. தன்னுடைய லைஃப்க்கு இந்த ஒரு ஒற்றை சொல் போதும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாரு. ஸோ அந்த அஸ்வத்தாமன் அதே மாதிரி நம்ம அர்ஜுனரும் அஸ்வத்தாமனும் ஒன்னா பயிற்சி எடுக்கும் போதும் என்னதான் வந்து அர்ஜுனர் வந்து முதல் மாணவனாக இருந்தாலும் சிறந்த வில்லாளியாகவே இருந்தாலும் அந்த அஸ்வத்தாமனுக்கும் அவர் வந்து தன்னுடைய பையன் அப்படிங்கிற ஒரு உரிமையை அவர் விட்டு கொடுக்காம தான் ஒரு ஒரு இடத்துலயுமே இருப்பாரு. கடைசியில ஏகலைவனுடைய அந்த விரலை வெட்டுறதுக்கு காரணமாக அமைகிறதும் அந்த மகன் மேல உள்ள அந்த பாசம்தான். ஏன்னா தான் தான் வந்து ஒரு பிராமணனா இல்ல ஒரு சத்திரியனா அப்படின்னு தெரியாமையே என்னுடைய காலம் வந்து போயிடுச்சு. ஆனா என் பையன் வந்து அப்படி இருக்கக்கூடாது, அவன் வந்து ஒரு சத்திரியனாகவே அவன் வந்து ஒரு வெண்குடைக்கு கீழே அவன் ஆட்சி செய்யக்கூடியவனா இருக்கணும் அப்படிங்கிறதுனால என் நிலைமை என் பையனுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அறம் தவறுன ஒரு செயலை அவர் செய்ய முற்படுவார். ஸோ அந்த அளவுக்கு துரோணருக்கும் அஸ்வத்தாமனுக்கும் இடையேயான அந்த ஒரு தந்தை மகன் உறவு இருந்ததை பார்க்க முடியுது. அடுத்ததாக கணவன் மனைவிக்கு இடையேயான உறவு. இதுல வந்து துரோணருக்கும் கிருபிக்கும் சரத்வான்ட்ட வந்து இவர் தனக்கான அங்கீகாரத்துக்காக போறாரு. அப்ப வந்து அவர் தன்னுடைய மகளான கிருபிய கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சரி இவங்க திருப்பி கங்கையை பார்க்க வராங்க. ஆனா திரும்பி கூட அவ வராளான்னு கூட பார்க்கல. ஏன்னா இவரோட எண்ணம் வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக போல, தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு போகும்போது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு விருப்பமே இல்லாம தான் வந்து அழைச்சிட்டு வராரு. அவர் காட்டு வழியில வரும்போது திடீரென ஒரு மேகம் இருட்டி ஒரு மழை வர மாதிரி இருந்தோம்னா சரி எங்க போய் சேஃபா தங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மரப்பொந்து இருக்கு. அதுக்குள்ள பாக்குறாரு. சரி ரெண்டு பேரு தங்குற அளவுக்கு இடவசதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு தங்க வச்சுறாங்க. அப்போ அந்த மரப்பொந்துக்குள்ள ஒரு நாகம் இருக்கு. அது வந்து இவளை கடிக்கிறதுக்காக வருது. இவர் வந்து ஒரு தட்பையை எடுத்து அதை வந்து கொல்றதுக்கு முன்னாடி இவ ஒரு சின்ன ஒரு நாணல் துண்டாலேயே அந்த பாம்புடைய வாய்க்குள்ள வந்து இந்த நாணலை செலுத்திடுறா. எப்படின்னா வாய் பிளந்திருக்கு பாம்பு, அது ரெண்டுக்கும் இடையில வந்து அந்த நாணல் போய் குத்திட்டு அதால ஒண்ணும் பண்ண முடியாத அளவுக்கு அந்த பாம்பு ரொம்ப உருளுது பெரளுது, ரொம்ப கஷ்டப்படுது. இதை பாக்குற அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீயும் வில்வித்தையெல்லாம் தெரிஞ்சவள் தானா, கத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறா. இல்ல நான் கத்துக்கல, எங்க அப்பா வந்து அவருடைய மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது நான் அதை வந்து மறைஞ்சிருந்து கவனிச்சிருக்கேன், அதை கவனிச்சதுனால எனக்கு இதெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்றா. ஸோ அந்த சமயத்துல ஆகட்டும், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு இடையான நிறைய சம்பாஷணைகள், நிறைய பேசிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள்ல இவ வந்து தெளிவாகவும் சடனாவும் சில பதில்களை சொல்லும் போது இவருக்கே ஆச்சரியமா இருக்கும். நல்ல ஒரு மதியூகியான ஒரு பெண்ணை தான் நமக்கு வந்து கொடுத்திருக்காரு சரத்வான் அப்படின்னு நினைச்சிட்டு அப்புறம் சந்தோஷமா வராங்க. அதுக்கப்புறம் பிரமதம் அப்படிங்கிற ஊர்ல போயிட்டு குடில் அமைச்சு தங்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து அந்த அஸ்வத்தாமன் பிறக்கிறாரு. அஸ்வத்தாமன் வந்து அவர்கிட்ட படிக்கிற குழந்தைங்களோட ரொம்பவும் உடல் மெலிவா காணப்படுறான். அதனால இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம பையன் வந்து ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கான், இது வரைக்கும் அவங்க வந்து அவர்கிட்ட எதுவுமே கேட்டது கிடையாது, இது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டதே கிடையாது. முதல் முறையா வந்து அதுவும் தன் பையனுக்காக, பையனுக்கு வந்து பால் சாப்பிட்டா நல்ல தெம்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதனால அவர் வந்து அதை வந்து செய்யக்கூடிய நிலையில இருக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து எந்த விதமான வருமானமும் கிடைக்காது. இவர் கத்துக் கொடுப்பாரு, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து ஊர் மக்கள் கொடுப்பாங்க, அப்படிதானே தவிர காசு அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு இல்லாத அப்படிங்கிறதுனால இவர் வந்து அந்த இயலாமையை வந்து கோபத்தின் மூலமா வெளிக்காட்டிட்டு அதோட அவர் கிளம்பி வருவாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கான உறவு இந்த வகையில இருக்கு. அடுத்தது இன்னொரு கணவன் மனைவி அப்படின்னா அதிரதனும் ராதையும்.
இவங்களோட அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃபுல்லாவே வந்து ஒரு சின்ன சின்ன அன்பு சண்டைகளாகவே தான் இருக்கிறத பார்க்க முடியுது. எப்ப பார்த்தாலும் ராதையும் அதிரதனை திட்டிகிட்டே இருப்பாங்க. அதிரதனும் ராதையை வந்து இவளுக்கு இதே வேலை, இவ ஒரு சமயக்காரன் பொண்ணு, இவளுக்கு என்ன தெரியும் கிழவி அப்படின்னு பேசுறதும், இவங்க அவர் வந்து அவர் கிடக்குற ஒரு கிழவர் எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி, எப்படி சொல்றது, நம்ம கிராமங்கள்ல வந்து நல்ல வயசான ஒரு தாத்தா பாட்டி வந்து எந்த அதாவது ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட எப்படி பேசிட்டு இருப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு கணவன் மனைவி உறவை தான் இவங்களுக்கு இடையில நம்ம பார்க்க முடியுது. அதற்கு அடுத்த கணவன் மனைவி வந்து இந்த ஹிரண்யமயத்துல இருக்க ஹிரண்ய தனுஷும் ஸ்வர்ணையும். அவங்க ரெண்டு பேரும் எப்படி அப்படின்னா, அவங்க வந்து பயங்கரமா எல்லாத்தையும் முன்கூட்டியே சிந்திக்கக்கூடிய ஒரு லேடியா தான் இருந்திருப்பாங்க. வரப்போறதை முன்கூட்டியே சிந்திச்சு ஒரு அவைக்களத்துல ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, இப்போ வந்து அஸ்தினாபுரத்துல இருந்து படைகள் வருது அப்படிங்கும்போது இவர் உடனே பயந்துருவாரு. ஜென்ரலாவே இதான் வந்து ஆண்கள் கொஞ்சம் பயப்படுவாங்க, வீட்டுல இருக்க பெண்கள் தான் அவங்களை வந்து தைரியப்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் இதுலயும் அவர் வந்து உடனே பயந்துருவாரு. இல்ல அவங்க படை திரட்டிட்டு வராங்க அப்படின்னா வந்து சண்டை போட வரல, சண்டை போட வர்றதுன்னா எந்த நாட்டிலையும் இடையில வழி விட மாட்டாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு வேட்டைக்காக வர மாதிரிதான் வர்றாங்க, அப்பதான் எல்லாரும் வழியை ஓபன் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மறுபடியும் பயப்படுவார், ஐயோ வேட்டைக்கும் வந்துட்டு திருப்பி நம்மள்ட்ட போர் தொடுத்துட்டா என்ன பண்றது. மறுபடியும் அவங்க தான் அந்த கிளாரிஃபை பண்ணுவாங்க, அவங்க வந்து வேட்டைக்கு தான் வர்றாங்க, நம்மள்ட்ட சண்டை போட மாட்டாங்க, அவங்க காட்டுக்குள்ள போயிட்டு வேட்டையாடுவாங்க, அதனால நீங்க பயப்படாதீங்க, நம்ம வந்து இதுக்கு வந்து மகதத்திட்ட போய் ஹெல்ப் கேட்கலாமா அப்படின்னு அவங்க பேசும்போது அப்பயும் சொல்லுவாங்க, நம்ம போய் ஹெல்ப் கேட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களோட இதை எதிர்பார்த்து நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பொருளாயிடும், அதனால வேண்டாம், ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுப்போம், இந்த மாதிரி அஸ்தினபுரத்துல இருந்து வேட்டைக்கு வராங்கன்ற தகவலை மட்டும் சொல்லுவோம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துலயுமே சிறப்பா வந்து அவங்க அவங்களுடைய கருத்துக்களை வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே பதிவு வைப்பாங்க. ரொம்ப தெளிவான கருத்துக்களாகவே இருக்கும். அதனால இந்த ஹிரண்ய தனுசுக்கு எனி நேரமும் வந்து நல்ல ஆலோசனைகளை வழங்கக்கூடிய ஒரு நல்ல வழிகாட்டியாக அவருடைய மனைவி இருக்கிறத நம்ம இதுல பார்க்க முடியுது. அடுத்த உறவான தாய் மகன். இதுல வந்து இப்ப காந்தாரியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காந்தாரியோடைய ஆணை என்ன, அவங்களுடைய குழந்தைகள் அந்த 100 பேருக்கும் என்ன ஆணை அப்படின்னா, தன்னுடைய முதல் பையனாகிய துரியோதனனுக்கு வந்து எல்லாரும் நிழலாக இருக்கணும், அது மட்டும்தான். வேற அவங்களுக்குன்னு இண்டிவிஜுவலா எந்த விதமான ஒரு எண்ணங்களுமே இருக்கக்கூடாது, நீங்க எப்பயுமே அண்ணனை வந்து பாதுகாக்கிற மாதிரிதான் இருக்கணும். அதே மாதிரி துச்சாதனனுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஏன்னா துரியோதனனுக்கு வந்து லெப்ட் வந்து கொஞ்சம் வீக் அப்படிங்கிற மாதிரி அவங்க குழந்தையா இருக்கும் போதே நம்ம படிச்சிருப்போம். அதனால ஒரு போர் ஒரு சண்டை அப்படின்னா துச்சாதனன் வந்து அண்ணனுடைய இடது பக்கத்துல நின்று அவரை சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தாய்க்கும் மகன்களுக்குமான உறவு இருக்குது. அதே மாதிரிதான் குந்தியும் தன்னுடைய பையன் தன்னுடைய குலத்தோன்றல் தான் வந்து அந்த ஆட்சியை பிடிக்கணும், அந்த நாட்டை ஆளணும். அப்போ அந்த தர்மனுக்கு பக்கபலமா இருக்கிற மாதிரியான குழந்தைகளை தான் இருக்கணும். நீங்க எல்லாரும் அண்ணனை எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு அவனுக்கு பக்கபலமா இருக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரியான தாயாக குந்தி விளங்குவாங்க. ராதைக்கும் கர்ணனுக்கும் இடையேயான அந்த உறவு, அதாவது இந்த ராதை வந்து கர்ணன்கிட்ட ஒரு அன்பான சொல் பேசினதை பார்க்கவே முடியாது நம்ம. எப்ப பார்த்தாலும் கர்ணனை திட்டிக்கிட்டே நீ இப்படி செய் அப்படி செய், இதை செய்ய மாட்டியா, நான் சொன்னா நீ எங்க கேட்க போற, இப்படிங்கிற மாதிரியாகவே அவனை எப்ப பார்த்தாலுமே வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனா அது ஒரு பொய் திட்டுதான், அம்மா வந்து நம்மள்ட்ட சும்மாதான் பண்றாங்கிற மாதிரி இவருக்கும் புரிஞ்சிருக்கும். சில நேரம் கோவம் வரும்போது கூட நீ என்னை விட்டுட்டு போயிடுவ அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தாயாக தான் ராதை வந்து கர்ணனுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி நிமத்திகர்கள் வந்து கர்ணனை சூரிய மைந்தன் அப்படின்னு சொல்லிட்டு போனதுல இருந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க வீட்டுல உள்ள தானியங்கள் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு யார் வந்து கேட்டாலும் அதை கூட வந்து அதிரதன் கிண்டல் பண்ணுவாரு. யாராவது வந்து கேட்டாங்கன்னா உடனே இவ வந்து தானியத்தெல்லாம் அள்ளி கொடுத்துருவா அப்படிங்கிற மாதிரி. அப்ப அந்த அளவுக்கு அந்த ராதைக்கும் கர்ணனுக்குமான அந்த உறவு. அதுலயே அந்த அந்த அரசன் இருப்பார் இல்லையா, அந்த அரசனை வந்து காட்டுக்கு போகும்போது அங்க சிங்கங்கள்ட்ட மாட்டிட்டு இருக்கும்போது இப்ப கர்ணன் தான் போய் காப்பாத்த போவாரு. அப்போ வந்து அங்க இருந்து தப்பிச்சு திருப்பி வந்ததுக்கு அப்புறம் அவங்க நாட்டு வீரர்கள்லாம் அவனை தேடி வந்துருவாங்க அப்படிங்கும்போது இந்த ராதை தான் வந்து ஐடியா கொடுப்பாங்க. நம்ம வந்து இங்க இருக்க வேண்டாம், உடனடியா கிளம்பு, அந்த கிழவரை எழுப்பு, நம்ம உடனடியா வேற இடத்துக்கு போகணும். அப்படி போகணும்னு முடிவு பண்ணும் போதுதான் இவங்க வந்து அந்த முத்திரை மோதிரத்தை காமிப்பாங்க. இது வந்து அஸ்தினாபுரத்துடைய முத்திரை மோதிரம், இதை வச்சுட்டு நம்ம நீங்க வந்து அஸ்தினாபுரம் போறோம், இது எப்படி உனக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது இது மாதிரி நிமித்திகர் ஒருத்தர் கொடுத்திருப்பாரு, இனிமே உனக்கு வந்து அந்த இடம் தான் பாதுகாப்பான இடம் அப்படின்னு சொல்லி அவரை சரியான முறையில வழி நடத்திருப்பாங்க. அடுத்ததாக இன்னொரு தாய் அப்படின்னா அவங்க வந்து ஸ்வர்ணை, ஏகலைவனுடைய தாய் ஸ்வர்ணை. அவங்களும் அதே மாதிரி எல்லா நேரத்துலயும் தன்னுடைய பையனுக்கு பாதுகாப்பாகவே இருப்பதை பார்க்க முடியும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா துரோணர் வந்து திரும்பி அந்த ஏகலைவனை பாக்குறதுக்காக, யாரு நான் ஒண்ணும் யாருக்குமே கத்துக் கொடுக்கலையே, யாரு என்கிட்ட கத்துக்கிட்டேன்னு சொன்னது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக துரோணர் வந்து அவைக்கு வந்துருவாரு. அது வரைக்கும் தன்னுடைய அரண்மனைக்கே வராம இருந்த ஏகலைவன் வந்து ஓடி வருவாரு. தன்னுடைய ஆசிரியர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சு ஓடி வரும்போது முன்கூட்டியே இவங்க வந்து உணர்ந்துருவாங்க, இவர் எதுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு உன்னுடைய ஆசிரியருக்கு உன்னுடைய நாட்டுல 3ல 1 பங்கு தரேன்னு சொல்லு அப்படிம்பாங்க. இவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. ஹிரண்ய தனுஷும் வந்து நீ சும்மா இரு, நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லி இவங்களை அமைதிப்படுத்திடுவாரு. திரும்பவும் இவங்க வந்து சரி நான் இனிமே அர்ஜுனனுக்கு எதிராக வில் தொடுக்க மாட்டேங்கிறதையாவது சொல்லு, ஏன்னா இவர் வேற எதையும் கேட்டக்கூடாது, நம்ம பையனுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கறதுனால இவங்க ஒண்ணு ஒண்ணா எடுத்து முடிக்க.
ஹலோ. ஆனா அவங்க வந்து
கேக்குது, பேசுங்க.
அதை வந்து பையனை வந்து காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு ஒரு விஷயமா சொல்லி கட் பண்ணுவாங்க. கடைசியில வந்து அவர் திருப்பியும் கேட்டுருவாரு, உன்னுடைய கட்டவிரலை கொடு அப்படின்னு சொல்லிடும்போது இவங்களுக்கு ரொம்ப ஒரு இதாயிடும். இந்த மாதிரி ஒண்ணு அறம் தவறுன செயலை நீங்க எப்படி செய்யலாம், நீங்க வந்து உங்களுடைய பையனுக்காக நீங்க இதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா சரியான நேரத்துல எந்த பையனுக்காக நீங்க இதை செஞ்சீங்களோ அந்த பையனுக்காகவே நீங்க வந்து புத்திர சோகத்துல உயிர் துறக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் கொடுத்த மாதிரி சொல்லிட்டு அடுத்த செகண்டே பக்கத்துல ஒரு கத்தியால் எடுத்து தன்னுடைய கழுத்தை அறுத்துட்டு அங்கேயே இறந்துருவாங்க. ஸோ தன்னுடைய மகன் அவன் பாதிக்கப்பட்டுட்டான் அப்படிங்கும் போது அந்த தீச்சல் விட்டுட்டு அவங்க அதே இடத்துல இறந்துடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த தாய் மகனுக்குமான உறவை நம்ம பார்க்க முடியுது. இப்ப பொதுவாவே வந்து உறவுகள், அதாவது ஒருவனுடைய மகிழ்ச்சிக்கும் காரணம் உறவுகள் தான், ஒருவனுடைய கஷ்டத்துக்கும் காரணம் உறவுகள் தான். அந்த உறவுகள்னு ஒண்ணு இல்லாம யாராலையுமே வந்து இயல்பா இருக்க முடியாது. ஸோ அதே மாதிரி இந்த உறவின் மொழி அப்படிங்கிற தலைப்பை நான் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணமாக இருந்த கதிரவன் சார் அவர்களுக்கும், இது சம்பந்தமான குறிப்புகள் குரூப்ல ஷேர் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ண சுப்பராயன் பாலு சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.